அன்புள்ள சீடனுக்கு உன் அன்பன் நான் நான் எழுதும் கடிதம் உனை பின் என்றவனே எங்கே நீ சென்றாயோ அன்புள்ள சீடனுக்கு உன் அண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம் உனைப்பின் தொடர்வேன் என்றவனே எங்கே நீ சென்றாயோ எங்கே நீ சென்றாயோ தாயின் கருவில் உருவாகும் உன்னே உனை நான் தெரிந்து கொண்டேன் சீடன் என்ற உறவை தந்து திருநிலைப்படுத்தி நின்றேன் பல வீணம் உனை கண்டு வருந்தாதே பலம் தர நான் உண்டு கலங்காதே வீணம் உனை கண்டு வருந்தாதே பலம் தர நான் உண்டு கலங்காதேன் தொடர்ந்து போராடு தோல்விகளோடு ஏற்றுக்கொள்ள நண்பன் நானுண்டு உன் நண்பன் நானுண்டு அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் ஏசு நான் எழுதும் கடிதம் உனைப்பின் தொடர்வேன் என்றவனே எங்கே நீ சென்றாயோ எங்கே நீ சென்றாயோ உலகம் தருகின்ற இன்பமெல்லாம் குப்பேன ஒதுக்கிவிடு உயிரே போனாலும் இறை விருப்பம் நிறைவேற்ற உறுதியடு துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜபத்தால் வென்றுவிடு துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜபத்தால் வென்றுவிடு பகைமை உனில் வேண்டா அன்பால் உலகை வென்றிடவே தொடர்ந்து போராடு நீ தொடர்ந்து போராடு அன்புள்ள சீடனுக்கு உன் அன்பன் இயேசு நான் எழுதும் கடிதம் உனைப்பின் தொடர்வேன் என்றவனே ി സെന്തായോ എങ്കേ നിരായോ